வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள்.
கோவை இ எஸ் ஐ மருத்துவமனையின் முதல்வர் ரவீந்திரன் தரையில் விழுந்து வணங்கிய நெகிழ்ச்சி சம்பவம். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி.
Sakthi auto ancillary private limited சார்பாக அரசு ஆரம்ப சுகாதார மையங்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலுள்ள கையுறைகள் மற்றும் முகக்கவசங்கள் திமுகவினர் வழங்கினர்.
திமுக மேற்கு மாவட்ட பொருளாளர் பையா கவுண்டர் என்கின்ற ஆ கிருஷ்ணன் கேட்டுக்கொண்டதன் பெயரில் கோவை அசோகபுரத்தில் உள்ள Sakthi auto ancillary private limited உரிமையாளர் மோகன்ராஜ் ரூபாய் மூன்று லட்சம் மதிப்புள்ள நான்காயிரம் முகக்கவசங்கள், அறுபது கிருமி நாசினி பாட்டில்கள், நான்காயிரம் கையுறைகள், எட்நூறு பெட்ஷீட் கவர்கள், ஜங்ஷன் பாக்ஸ் உள்ளிட்டவைகளை கோவை துடியலூரில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார மையம் மற்றும் தாலியூரில் உள்ள வட்டார அரசு ஆரம்ப சுகாதார மையங்களுக்கு வழங்கினார். இதனை திமுக ஒன்றிய பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக் தலைமையில் அசோகபுரம் அசோக்குமார் முன்னிலையில் துடியலூரில் ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர்கள் மஹிமா, ரவிக்குமார் ஆகியோர்களிடம், அதே போல தாலியூரில் பெரியநாயக்கன்பாளையம் வட்டார மருத்துவர் சாந்தகுமாரி, தாலியூர் மருத்துவ அலுவலர் டாக்டர் சிவலிங்கம், பெரியநாயக்கன்பாளையம் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் வடிவேல், சுகாதார ஆய்வாளர் அன்பரசன் ஆகியோர்களிடம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கவுன்சிலர் ஆறுசாமி, வேலுச்சாமி, சுந்தர்ராஜ், பிரபு, சகா Vignesh, Manikumar, Manikandan, Viswanathan, Nirmalkumar, Sakthi auto ancillary private லிமிடெடின் துறை ரீதியான மேலாளர்கள் அருள், செல்வராஜ், கிரீஸ், குருமித் சிங் மற்றும் சுகாதார செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது.
கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது.
அதே போல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுநூற்றி தொண்ணூத்தி மூணாக அதிகரித்துள்ளது. அதே போல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை எண்பத்தைந்தாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் பதினாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்த நல்ல பாம்பை பிடித்த காவலருக்கு பாராட்டுக்கள் குவிகின்றன.
கோவை செல்வபுரம் குடியிருப்புக்குள் புகுந்த நல்ல பாம்பை அப்பகுதியில் பணியில் இருந்த காவலர் பிடித்து காட்டுப்பகுதிக்குள் விரட்டினார். கோவை செல்வபுரம் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிபவர் பாபு. இவர் இன்று காலை செல்வபுரம் பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்பகுதியில் உள்ள சாஸ்தா நகரில் குடியிருப்பு வீடுகள் உள்ளன. அங்கு திடீரென பொதுமக்கள் பாம்பு பாம்பு என கூச்சலிட்டனர். சத்தம் கேட்டு காவலர் பாபு உள்ளே சென்று பார்த்தபோது உள்ளே நல்ல பாம்பு இருப்பது தெரிய வந்தது. இதை லாவகமாக கையாண்டு அந்த பாம்பை உயிருடன் பிடித்தார். பிறகு அதை கொண்டு சென்று காட்டு பகுதிக்குள் விட்டு வந்தார். இந்த நிகழ்வை பார்த்த பொதுமக்கள் காவலருக்கு நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் மக்களிடமிருந்து அவருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது.
முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கோவையில் எந்தெந்த மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை பெறலாம் என்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் விளக்கம்.
முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கோவையில் எந்தெந்த மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை பெறலாம் என்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளின் பெயர் விவரம்: அபினத் மருத்துவமனை, சத்யா மெடிக்கல் சென்டர், என்ஜி மருத்துவமனை, சிஎஸ்ஆர் நர்சிங் ஹோம், கொங்குநாடு மருத்துவமனை, Kalpana medical centre, B M S மருத்துவமனை, ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை, கேஜி மருத்துவமனை, ஹிந்துஸ்தான் மருத்துவமனை, கற்பகம் மருத்துவமனை, one care medical centre, Kuppusamy Naidu மருத்துவமனை, ஜெம் மருத்துவமனை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, ராயல் கேர் மருத்துவமனை, ஸ்ரீ லட்சுமி மருத்துவமனை, என்எம் மருத்துவமனை, Kovai medical centre K M C H. இந்த பத்தொன்பது மருத்துவமனைகளில் முதல்வர் காப்பீடு திட்டத்தின் கீழ் சிகிச்சை மேற்கொள்ளலாம்.
கோவை காமாட்சிபுரி ஆதீனம் உலக சமாதான தெய்வீக பேரவை சார்பில் கிராமப்புற மக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது.
கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் நிலையில் இந்தியாவில் மாற்று மருத்துவ முறைகளில் ஒன்றான சித்த மருத்துவத்தில் கபசுர குடிநீர் ஒரு மருந்தாக முன்வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் இந்த கபசுர குடிநீரை தொண்டு நிறுவனங்கள், அறக்கட்டளைகள் பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றன.
இதன் ஒரு பகுதியாக கோவை காமாட்சிபுரி ஆதீனம் உலக சமாதான தெய்வீக பேரவை சார்பில் கோவை மாவட்டத்தில் உள்ள கிராம பகுதிக்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு இந்த கபசுர குடிநீரை வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து முகக்கவசங்கள் வழங்கப்பட்டு அதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர்.
கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த பொற்கொள்ளர்கள் கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் கோவை ஜி என் மில்ஸ் பகுதியில் நடைபெற்றது.
கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த பொற்கொள்ளர்கள் கூட்டமைப்பு சார்பாக அதன் தலைவர் ரகுநாத் தலைமையில் ஆலோசனை கூட்டம் ஜி என் மில்ஸ் பகுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டமைப்பின் செயலாளர் தண்டபாணி, பொருளாளர் ராஜ்மோகன் மற்றும் கௌரவ ஆலோசகர்கள் ஜலேந்திரன், கேசவமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ரகுநாதன், தமிழகத்தில் புதிதாக பொறுப்பேற்று திறம்பட செயலாற்றி வரும் முதல்வர் திரு மு க ஸ்டாலினுக்கு கூட்டமைப்பு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறிய அவர், தொடர்ந்து அவர் திமுக தேர்தல் அறிக்கையில் இந்து அறநிலையத்துறை நிர்வாகம் சார்ந்த கோயில்களில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் நியமனத்தில் விஸ்வகர்மா சமுதாயம் சார்ந்த ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என குறிப்பிட்டதற்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் கூறினார்.
ச- சமீபத்தில் பொறுப்பேற்றிருக்கும் நம் தமிழக முதல்வர் தளபதியார் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த பொற்கொள்ளர் கூட்டமைப்பு சார்பாக எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேன்மேலும் அவர் பல நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார் நம் தமிழக மக்களுக்கு. குறுகிய காலத்திலேயே ஒட்டுமொத்த அனைத்து சமுதாயத்தின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக மதிப்பிற்குரிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் திகழ்கிறார். மிக்க மகிழ்ச்சி. எனவே எங்கள் சமுதாயமான விஸ்வகர்ம பொற்கொள்ளர் சமுதாயத்திற்கும் பாதுகாவலராக இருந்து மென்மேலும் நல்ல விஷயங்களை செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு கோவை நிகழ்வுகள் தொடரும்.
ஹே, உங்க தடுப்பூசி நான், கோவிட் தடுப்பூசி நான், உங்க உயிரை காக்க take me take me. Hey, இந்த கொரோனா தொற்று மொத்தமா ஒழித்து காட்ட ரெண்டு டோஸ மட்டும் போட்டுக்கோங்க. ஏ மடியர் மக்கா, நீ மனச வச்சா ரெண்டு ஊசிய போட்டா நீ தப்பிக்கலாம். ஏ மடியர் மக்கா, நீ மனச வச்சா ரெண்டு ஊசிய போட்டா நீ தப்பிக்கலாம். ரா கொரோனா நோய விரட்ட நம் கஷ்டங்களை ஒழிக்க ரெண்டு வேக்சின் எடு, இனி நீ சேஃப்டி. நீ உன் கைய கழுவி மாஸ்க கொஞ்சம் போட்டுக்கிட்டா போதும், இந்த கொரோனாவை கட்டுப்படுத்திடலாம்.
ஹே மேக்னா, எப்பவுமே ஹாப்பியா இருப்ப, இப்போ ஏன் மூட் ஆஃப்ல இருக்க?
ஒர்க் ப்ரெஷர், பேப்பர் போட்டேன், அடுத்த வேலையை தேட நினச்சா ரொம்ப பயமா இருக்கு.
விடு, பாத்துக்கலாம்.
வேலை தானே வேணும், நம்ம ரஃபோல் குரூப் இருக்கு. அங்க எல்லாருக்கும் வேலை இருக்கு. தகுதிக்கு ஏத்த வேலை நிச்சயம். அப்புறம் என்ன, நம்பிக்கையோட போ, வேலையோட வா.
Down Sterling Consultancy, powered by Rofol Group.
வணக்கம் கோவை மக்களே, உங்கள் அனைத்து தேவைக்கும் ஒரே தீர்வாக வந்துவிட்டது Fast Wallet mobile app. Fresh vegetables, groceries, food and bakery items, medicines, meat, fish and chicken, taxi service என அனைத்து சேவைகளும் உங்கள் இல்லம் தேடி வருகிறது. உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஈஸியா ஷாப்பிங் பண்ண உடனே டவுன்லோட் பண்ணுங்க Fast Wallet mobile app. Now available at Google Play Store. For more details contact toll free one eight double zero two seven double zero six seven zero.
Test tube பேபிக்கு இந்த சொசைட்டி என்ன சொல்லுமோன்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
இந்த வயசுக்கு மேல ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கும் பயமா இருக்கு.
டெஸ்ட் டியூப் பேபி டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்றாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா சைடு எஃபெக்ட் வரும்னு பயமா இருக்கு.
செயற்கை முறையில குழந்தை பிறந்தா குழந்தை ஆரோக்கியமா இருக்குமான்னு தெரியல.
இப்படி குழந்தையின்மையினால ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் நிறைய. இவங்க பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிகிச்சை எடுக்கிறதுல காட்டுற தாமதம், பயம், தயக்கம். ஆனா தீர்வு வருது.
குழந்தையின்மைக்கான சிகிச்சையில் முப்பது வருட அனுபவம் வாய்ந்த சிறந்த கருத்தரித்தல் மையம் ஜெனிசிஸ் ஐவிஎஃப் நவீன கருத்தரித்தல் மையம்.
கோவை மக்களின் நன்மதிப்பை பெற்ற டைம்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அடுத்த பிரம்மாண்டமான புதிய படைப்பு கோவை மாநகராட்சியில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற Park Avenue fully gated community ஈச்சனாரியில் opposite to G D public school. பல ஆயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் உங்கள் கனவு இல்லத்தை கட்டிட ஏராளமான வசதிகளுடன் மிக குறைந்த விலையில் individual luxury villas start from rupees nineteen lakhs onwards. Booking advance two lakhs only, eighty percent bank loan. அனைத்து அடிப்படை வசதிகளுடன் திறமையான என்ஜினியர் மற்றும் ஆர்கிடெக்டுகளை கொண்டு கலை நயத்துடன் கூடிய அழகிய தனி வீடுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் குறுகிய நாட்களில் கட்டித் தருகிறோம். Your dream house, we make it true. Times Property Developers and I S O nine thousand one two thousand fifteen certified company. Cell nine double zero double three four double two six nine மற்றும் eight five two four zero five one triple five.
அண்ணா பல்கலைக்கழக கொரோனா புதிய மையத்தில் முதல் நாள் ஐம்பது பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கோவை அண்ணா பல்கலைக்கழகத்தில் புதிதாக தொடங்கப்பட்ட கொரோனா சிகிச்சை மையத்தில் முதல் நாளில் ஐம்பது பேர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். நவாவூரில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாக கொரோனா சிகிச்சை மையம் திறக்கப்பட்ட நாளிலேயே ஐம்பது நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பரவல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மருத்துவமனைகள் முழுவதும் நிரம்பி வழிவதால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சிறப்பு கொரோனா சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் நவாவூரில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் முதற்கட்டமாக மகளிர் விடுதியில் நூறு படுக்கைகளுடன் கொரோனா சிகிச்சை மையம் நேற்று திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட சில நேரங்களிலேயே ஏராளமான நோயாளிகள் வந்தனர். முதல் நாளான நேற்று மாலை வரை ஐம்பது பேர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
தற்போதைய சூழலில் செவிலியர்கள் தான் கடவுள். செவிலியர்களின் கால்களில் விழுந்து கண்ணீர் விட்ட இஎஸ்ஐ மருத்துவமனை டீன்.
நவீன தாதியியல் முறையை உருவாக்கிய இங்கிலாந்தை சேர்ந்த புளோரன்ஸ் நைட்டிங்கேலின் பிறந்த நாளான மே பன்னிரெண்டாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச செவிலியர் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு செவிலியர் தினம் கொரோனா பெருந்தொற்றுக்கு இடையே நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. கொரோனா வைரஸ் தொற்றுக்கு எதிரான போரில் முன்கள பணியாளர்களான செவிலியர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கோவையில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை அளிக்கும் பிரதான மருத்துவமனையான இ எஸ் ஐ மருத்துவமனையில் சர்வதேச செவிலியர் தினம் அனுசரிக்கப்பட்டது. அப்போது நவீன தாதியியல் நிறுவனரான புளோரன்ஸ் நைட்டிங்கேலின் உருவப்படத்துக்கு மருத்துவமனை முதல்வர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செவிலியர்களிடையே பேசிய மருத்துவமனை முதல்வர் ரவிச்சந்திரன், மருத்துவர்கள் இடும் கட்டளைகள் மற்றும் அறிவுரைகளை ஏற்று பெருந்தொற்றில் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை அருகில் சென்று அணுகும் செவிலியர்கள் அனைவரும் போற்றுதலுக்கு உரியவர்கள் என புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து உணர்ச்சி வசப்பட்டு மருத்துவமனை முதல்வர் கொரோனா சிகிச்சை பிரிவில் பணிபுரியும் செவிலியர்களின் கால்களில் விழுந்து நீங்கள்தான் தற்போதைய சூழலில் கடவுள் என கூறி அழுது கண்ணீர் விட்டார். இந்த சம்பவம் அங்கிருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ரம்ஜான் பண்டிகையை ஏழை எளிய மக்கள் உட்பட அனைவரும் கொண்டாடும் வகையில் எம் ஏ காதர் அறக்கட்டளை சார்பாக செல்வபுரம் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அரிசி, நெய், காய்கறிகள் அடங்கிய பிரியாணி தொகுப்பு வழங்கப்பட்டது.
உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் ஒரு மாதம் நோன்பு இருந்து பின்னர் புத்தாடைகள் அணிந்து பிரியாணி சமைத்து ஏழை பணக்காரர்கள் வித்தியாசமின்றி கொண்டாடி மகிழ்வது வழக்கம். இந்நிலையில் கோவை செல்வபுரம் ஹாஜி எம் ஏ காதர் அறக்கட்டளை சார்பாக ஏழை எளிய கணவர் இல்லாத முஸ்லிம் மற்றும் மாற்று மதத்தினருக்கு பிரியாணி சமைப்பதற்கான அரிசி, நெய், பூண்டு, இஞ்சி, வெங்காயம், சமையல் எண்ணெய் ஆகியவை அடங்கிய பிரியாணி தொகுப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி செல்வபுரம் வடக்கு ஹவுசிங் யூனிட் பகுதியில் நடைபெற்றது. பஷீர் தலைமையில் நடைபெற்ற இதில் செல்வபுரம் ஷாபியா சுன்னத் வல் ஜமாத்தின் முன்னாள் நிர்வாகிகள் ஆட்டோ காதர், அபுதாஹிர், ஜாகிர், செய்யது, இலைக்கடை செல்லா, யூசுப், ராஜகுமார், பட்டறை அமீர், சலீம், கலீல் ரஹ்மான், அன்வர் பாஷா, கேபிள் பாவா, காஜா, ஜாஃபர், கலரி சலாம், மிராஸ், பஷீர், அப்பாஸ், ஆசிப், நூர் முகமது, மெடிக்கல் சிக்கந்தர் பாஷா உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
எம்ஏ காதர் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் வந்து ஒரு ஆயிரம் குடும்பத்துக்கு அரிசி இல்லாதப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் வழங்குறோம். ரம்ஜானை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குறோம். அனைத்து மத சார்பிட்டு எல்லா மக்களுக்கும் கொடுக்குறோம்.
ஹாஜி எம்ஏ காதர் சாஹிப் அவர்கள் எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள் கடந்த சில தினங்கள் சில தினங்களுக்கு முன்னாடி.
அவரின் நினைவு அவர் எங்களுக்கு அதிக வழிகாட்டியாக சமுதாய பணி அதிகமாக ஏழை எளிய மக்களுக்கு வந்து அதிகமாக செஞ்சுருக்காரு. அவர் நினைவாக ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து இந்த பகுதி மக்களுக்கும் ஜாதி பேதம் பேதம் இல்லாமல் அனைத்து மத மக்களுக்கும் பிரியாணி பரிசு பொருட்கள், அதாவது பிரியாணி கிட்டு, அதில் பிரியாணிக்கு உண்டான உணவு உணவு எல்லாமே இருக்கும். அதுவாக உணவுக்கு உண்டான சாப்பாடு அரிசியும் கொடுத்துட்ருக்குறோம் எல்லா அனைத்து சமுதாய மக்களுக்கும்.
நமது பாரம்பரிய சித்த மருத்துவ முறையை பின்பற்றுவதன் மூலம் கொரோனா மட்டுமல்ல எந்த நோயும் தாக்காமல் உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முடியும் என்று கோவையை சேர்ந்த இளம் சித்தர் சுவாமி ராஜயோக சுவாமிகள் தெரிவித்துள்ளார்.
கோவை ஜிஎன் மில் சேரன் நகர் பகுதியில் ராஜயோகம் நேச்சுரல் மருத்துவமனை மற்றும் ஆன்மீக மையத்தை நடத்தி வருபவர் ராஜ்குமார். இதன் நிறுவனரான இவர் இளம் வயதிலேயே சித்த மருத்துவம் மற்றும் ஆன்மீகத்தால் கவரப்பட்ட இவர் ஆன்மீக சித்தர் ராஜயோக சுவாமிகள் என அந்த பகுதி மக்களிடையே பிரபலமானவர். இந்த நிலையில் கொரோனா இரண்டாம் அலை கோவை மாவட்டத்தில் வேகமாக பரவி உயிரிழப்புகளும் அதிகரித்து வருவதால் பொதுமக்களுக்கு சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், சீனர்கள் கொரோனாவை சித்த மருத்துவ முறையிலேயே வென்று நோயை கட்டுப்படுத்தி இருப்பதாக கூறிய அவர், ஒவ்வொருவரும் உப்பு மஞ்சள் தூள் போட்டு சுடு தண்ணீரில் வாய் கொப்பளிக்க வேண்டும். உப்பு மஞ்சள் துளசி போட்டு ஆவி பிடிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். மேலும் வெளியில் செல்லும் போது ஒரு கிராம்பை வாயில் போட்டு மெல்லாமல் வைத்துக்கொண்டு அதன் உமிழ் நீரை துப்பாமல் விழுங்கினால் கொரோனா வைரஸ் உள்ளே போகாமல் பாதுகாப்பதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக அவர் தமிழக முதல்வராக பொறுப்பேற்று பணிகளை திறம்பட செய்து வரும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் நாட்டு மருத்துவ கடைகளை ஊரடங்கு காலத்தில் திறக்க அனுமதி வழங்கிய அவருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார்.
அப்ப நான் தான் சொல்றேன்ல, நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கணும் எப்பயுமே. ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் நம்ம உடல்ல பயணிக்கணும். அப்படி பயணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு எந்தவித வியாதியுமே கிடையாது. முதல்ல இப்ப ஸ்ட்ரோக் வர்றாங்க, பக்கவாதம் வர்றாங்க, கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, ஏன் ரத்தம் இங்க போகல? இதுக்கப்புறம் ரத்தம் போச்சு அப்படின்னா நீங்க நான் இங்க உட்காந்துருக்கேன், இந்த டேபிள் மேல காலை தூக்கி போட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல என்ன ஆகும்? கால் அப்படியே சூக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் இறங்கி நான் பத்து நிமிஷம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சரியாகும். அதுக்கப்புறம் என்ன காரணம்? ரத்தம் கீழே போகலைன்னு அர்த்தம். உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையா நம்ம வெளியே விரட்டணும் முதல்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்டிபயாட்டிக், அதாவது நோய் தொற்று வராம இருக்கிறதுக்காக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடணும். முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? டெய்லி முருங்கைக்கீரையும் முருங்கை பூவும் சோத்துல சாப்பா சாப்பாட்டுல சேர்த்துக்கிறவங்க தொண்ணூறு வயசானாலும் கையில குச்சி இல்லாம நடந்து போக முடியும்.
முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது சார். முதல்ல இன்னைக்கு வந்து ஒரு ஸ்கேனு, சிடி ஸ்கேனு, அது இது எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க கையில நாடி பிடிச்ச உடனே உங்களுக்கு இதான் வியாதின்னு எப்படி சொல்ல முடிஞ்சிச்சு அவங்களால? சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் கொண்டு போய் கொடுக்குறோம். முதல்ல நல்லெண்ணெயில வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்சோன்னு யூரின் ஊத்துனதுக்கு அப்புறம் நாலு வகையா வருதா என்னன்றதை பார்த்து அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா உடனே உனக்கு இந்த வியாதி, பித்தம் இவ்வளவு இருக்கு, கபம் இவ்வளவு இருக்கு, வாயு இவ்வளவு இருக்குன்னு எப்படி சொல்ல முடியுது நம்மளால? அப்ப இயற்கை மருத்துவத்துக்கு, அதாவது நான் வந்து ஆங்கில மருத்துவங்களை எதையும் நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. ஏன்னா உயிர் காக்கக்கூடிய மருத்துவம் ஆங்கில மருத்துவம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல என்ன சித்த மருத்துவம் நம்ம பயன்படுத்தினாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவம் பயன்படுத்தும் பொழுது எந்தவித நோய்களும் வராது. எந்தவித நோய்களும் சித்த மருத்துவத்தை பயன்படுத்தும் போது எந்தவித நோய்களும் வராது. ஆனா நோய் ரொம்ப எமர்ஜென்சி ஆயிடுச்சு, ரொம்ப முத்தி போச்சு, ஒரு எமர்ஜென்சி, ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலை, ஒரு விபத்து விபத்து நடந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? அலோபதி தான் அந்த இடத்துல கை கொடுக்கும் முதல்ல. அதனால எல்லா மருந்துகளும் சரி, எல்லா மருத்துவங்களும் சரி, தயவு செய்து ஒற்றுமையாக இருந்து இந்த நோய் தொற்றை தீர்க்க வேண்டும்.
இன்று முதல் கோவை பெரியநாயக்கன்பாளையம் ரங்கசாமி நாயுடு பள்ளியில் கொரோனா தடுப்பூசி முகாம் நடைபெறுகின்றது.
கோவை பெரியநாயக்கன்பாளையம் பொது சுகாதார மையத்தில் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. அங்கு நடைபெற்ற முகாமில் பொதுமக்களின் வருகை அதிகரித்ததை தொடர்ந்து அம்முகாம் பெரியநாயக்கன்பாளையம் ரங்கநாதர் மேல்நிலைப் பள்ளிக்கு இன்று முதல் மாற்றப்பட்டது. இங்கு நடைபெறும் தடுப்பூசி முகாமில் பொதுமக்கள் முகக்கவசங்கள் அணிந்து தனிமனித இடைவெளியை பின்பற்றுமாறு மருத்துவர் சேரலாதன் குறிப்பிட்டார்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு ரூபாய் நான்காயிரத்தி ஐநூறுக்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கு விற்கப்படுகிறது.
இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.